திரு பீட்டர் அவர் என்ன சொல்றாருன்னா, மாநிலங்கள் மத்திய அரசினுடைய நிதியை சரியாக முறையாக பயன்படுத்தாத போது அல்லது அதை அதுக்கு அது அதெல்லாம் என்ன பண்ண முடியும்? மேற்கு வங்கத்தை சுட்டி காட்டுறாரு, தமிழ்நாட்டில் சில விஷயங்கள் இருக்குங்கிறாரு. இதை வந்து நீங்க ஒட்டுமொத்தம் அப்படி பார்க்க முடியுமாங்கிற ஒரு கேள்வியை திரு கனகசபாபதி முன்வைக்கிறார். சொல்லுங்க.
அதாவது கார்த்திகை செல்வன், இதுல வந்து நண்பர் சபாபதிட்ட வந்து நான் என்ன கேட்கிறேன், கனக சபாபதிட்ட, நீங்க வந்து எந்த அடிப்படையில தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் சரியாக செயல்படவில்லை, நிதியை பயன்படுத்தவில்லை என்று சொல்கிறீர்கள்? ஒரு பத்து நாட்களுக்கு முன்னால நிதி ஆயோக் வந்து சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அதனுடைய அட்டைன்மெண்ட்டை பற்றி பதினேழு புள்ளிகள், அந்த பதினேழு புள்ளிகள்ல இந்தியாவில் உள்ள மாநிலங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்க்கின்ற போது கேரளாவும் தமிழ்நாடும் தான் முதல் இடங்களிலே இருக்கிறது. இதை போல பல்வேறு உயர்கல்வி எடுத்துக்கொள்ளுங்கள், பள்ளி கல்வி எடுத்துக்கொள்ளுங்கள், மருத்துவ வசதி எடுத்துக்கொள்ளுங்கள், சாலை வசதிகள் எடுத்துக்கொள்ளுங்கள், போக்குவரத்து வசதிகள் எடுத்துக்கொள்ளுங்கள், எல்லாவற்றிலையும் பாஜக ஆளுகின்ற டபுள் இன்ஜின் சர்க்கார் அவை எல்லாவற்றையும் விட தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலமாக இருக்கிறது என்பதை நிதி ஆயோக் புள்ளி விவரங்களோடு நாம் வந்து நிரூபிக்க கடமைப்பட்டிருக்கோம். அதை வந்து யாரும் அதை ஏமாற்ற முடியாது. ஆகவே நல்ல, அதாவது இதெல்லாம் எங்கிட்ட நாங்கள் சரியா பயன்படுத்தல, திட்டத்தை சரியா நிறைவேற்றவில்லை என்கிற குற்றச்சாட்டு வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்த குற்றச்சாட்டு ஏற்றுக்கொள்ள முடியாது. அது உங்க நிதி ஆயோக் புள்ளி விவரங்களே the best performing ஸ்டேட்ல வந்து தமிழ்நாடு வந்து one among the first states. ரெண்டாவது, நாங்க சொல்ற பிரச்சனை வந்து அடிப்படையான ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம். நீங்க வந்து மேல நாங்க என்ன கேட்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க அதை கொடுக்கல இதை கொடுக்கலன்னு சொல்லி நண்பர் ஸ்ரீராம் கூட சொன்னாரு. ஏழு எய்ம்ஸ் நீங்க அனௌன்ஸ் பண்ணீங்க. ஏழு எய்ம்ஸ் அனௌன்ஸ் பண்ணதுல தமிழ்நாட்டுல உள்ள எய்ம்ஸுக்கு மட்டும்தான் நீங்க வந்து லோன் போட்டீங்க, மத்ததுக்கெல்லாம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டைரக்டா வந்து ஃபண்ட் பண்ணீங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஏழு எய்ம்ஸ்ல இதுவரை டேக் ஆஃப் ஆகாம கட்டிடங்கள் இல்லாத எய்ம்ஸ் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும்தான். இதை பற்றி நம்ம வந்து ஒவ்வொன்றா சொல்ல முடியும். ஆனா நீங்கள் ஒவ்வொரு கட்டத்தையும் நான் கேட்கிறேன், நீங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எப்படி நடத்துகிறது எங்களை, ஏன் வந்து எங்கள் மாநிலத்தில் மட்டும் ஆளுநர் வந்து பல்கலைக்கழகங்களில் வந்து துணைவேந்தரை போடுவதற்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறார், கேரளாவில் ஏன் ஒத்துழைக்க மாட்டேங்கிறார், மேற்குவங்க மாநிலத்தில் ஏன் ஒத்துழைக்க மாட்டேங்கிறார், ஐந்து பல்கலைக்கழகங்கள்ல வந்து துணைவேந்தரை போட முடியலையே. இதெல்லாம் வந்து பாஜக ஆளாத மாநிலங்களில் தான் நடக்கிறது. அவை பாஜக ஆளாத மாநிலங்களை நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று சொன்னால், அதாவது முதலமைச்சர் சரியாக சொன்னார், உங்களை தோற்கடித்தவர்களை நீங்கள் ஆளுநர்களை வைத்து பழி வாங்குகிறீர்கள், நிதி ஒதுக்கீட்டை வைத்து பழி வாங்குகிறீர்கள், எங்களுடைய செயல்பாடுகளை எங்களுடைய திறமையான நிர்வாகத்தை நீங்கள் முடக்குகிறீர்கள். ஆகவேதான் நீங்கள் அநீதியான அரசு, நீங்கள் நடத்துகின்ற கூட்டம் அநீதியான கூட்டம், அந்த கூட்டத்திற்கு நாங்கள் வரமாட்டோம் என்று சொன்னார். நான் ஒண்ணு கேட்கிறேன், எம்பிஏ என்டிஏல வந்து இவ்வளவு கொடுத்தோம், நம்முடைய ஸ்ரீராம் சொன்னாரு, யூபா கவர்மெண்ட்ல வந்து இவ்வளவு கொடுத்தோம், எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு பாருங்க.
ரைட் திரு
உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு நீங்க வந்து என்டிஏ யூபா இருக்கும்போது ரெவன்யூ இன்கம் என்ன, நான் கேட்கிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு மற்றும் பதினெட்டு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கு இடையில் பல்வேறு பொருட்களுக்கு ஒன்றிய அரசு விதித்த முக்கிய செஸ் மற்றும் கூடுதல் வரி யூபா கவர்மெண்ட் வசூலித்ததை விட நூத்தி முப்பத்தி மூன்று மடங்கு அதிகம், hundred and thirty three percent அதிகம். அவ்வளவு அதிக அதிகமாக இருக்கின்ற போது பங்கீடு கூட்டித்தானே கொடுத்தாகணும். ஆனா நாங்க விதி வரி விகிதத்தை வந்து அவ்வளவு கூட்டி இருக்கிறீர்கள்.
ஓகே
ஆகவே நீங்க எந்த வகையில பார்த்தாலும் எங்க நாங்கள் கட்டுகிற வரி, எங்களுக்கு திரும்ப வருகிற பணம், எங்களுக்கு ஒன்றிய அரசு வந்து எங்களுடைய அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு எங்களுடைய வரி வசூலிக்கின்ற அதிகாரத்தை முழுமையாக பறித்து எங்களை பிச்சைக்காரர்களாக நகராட்சிகளாக மாற்றிய அந்த கொடுமையை எதிர்த்துத்தான் இன்றைக்கு வந்து முதலமைச்சர் குரல் கொடுத்திருக்கிறார்.
ஓகே பேசலாம். திரு கனகசபாபதி குறுக்கிட விரும்பினாங்க, அவருடைய கருத்தை கேட்டுறேன்.
அதுதான் ஸ்ட்ரக்சரல் இஷ்யூ. அதை பிரிவினைவாதம் என்று சொல்வது மிகப்பெரிய தவறு.
ஓகே ஓகே திரு திரு கனகசபாபதி, எஸ், நான் வரேன் சார் உங்கள்கிட்ட.
அதாவது நித்தி ஆயோக் சொல்லி இருக்கிறது குறிப்பிட்ட யார்ட்ஸ்டிக்கினுடைய அடிப்படையில சொல்லி இருக்குது. அதற்காக நாம் தமிழ்நாடு தமிழக அரசு வந்து தமிழக தமிழ் தமிழ்நாடு மாநிலம் நல்ல முறையில சில அடிப்படை குறியீடுகளினுடைய அளவுல நன்றாக சென்று கொண்டிருக்கிறது. அதை யாரும் மறுக்கல.
பதிமூணு பேராமீட்டர்ஸ்ல ஃப்ரண்ட் ரன்னர்ஸ் பதினேழு.
ஆனா நான் நான் இல்ல நான் சுட்டி காட்டக்கூடிய விஷயங்கள்ல அவர் மறுக்க முடியுமா? இப்ப உதாரணமா நான் சொல்லிட்டே இருக்கிற திருப்ப திருப்ப விவசாயிகள் இருபது லட்சம் பேர் சரியானவங்களை நீங்க மத்திய அரசுக்கு இன்னும் மூணு வருஷமா கொடுக்கல, பி எம் ஸ்ரீ ஃபண்ட்ல தேவையான விவரங்களை கொடுக்கல, பட்டியலின மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி வெளியில வேற எதுக்கு திருப்பி போட்டதுன்னு எல்லாருமே செய்திகள்ல வந்தது. அதைத்தான் நான் சொல்றேன். அதனால நண்பர் பீட்டர் அதை திசை திருப்ப வேண்டாம். இன்னொன்னு வந்து எய்ம்ஸ் பத்தி சொன்னாரு. மற்ற எய்ம்ஸுக்கு தமிழ்நாட்டுக்கு வித்தியாசம் என்னன்னா, இது தொகை அதிகமாக இருந்ததுனால அப்ப அந்த வங்கி வெளிநாட்டு வங்கிக்கு உதவிக்கு போக வேண்டி இருந்தது. மூணாவது பல்கலைக்கழகத்தை பத்தி சொன்னாரு, ஏன் வந்து வேந்தர் போடுறதுன்னு சொல்லிட்டு. சார், இது வந்து யூஜிசி பல்கலைக்கழக மானிய குழு எல்லா மாநிலங்களுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய டைரக்ஷன். அதாவது எல்லா இந்த துணைவேந்தர் நியமன குழுவுல பல்கலைக்கழக மானிய குழுவினுடைய பிரதிநிதி ஒருவர் இருக்க வேண்டும் என்று போட்டிருக்கிறாங்க. இந்த இது வந்து முதல்ல காங்கிரஸ் பீரியட்லயே எனக்கு ஒரு கல்வியாளரா தெரியும், அப்போவே இந்த திட்டம் ப்ரொபோசல் இருந்தது, ஆகவே போட்டிருக்குது. இப்ப நீங்க மூணு பேர் அந்த குழுல போடுறது, பல்கலைக்கழக மானிய குழு உறுப்பினர் ஒருத்தர் வருவாரு, சீனியர் அகாடமிஷியன், அவர் வந்துட்டு போறாரு. ஏன் நீங்க வந்து தமிழ்நாடு, மேற்கு வங்காளம், கேரளாவிலையும் மட்டும் அது பிரச்சனை, மற்ற மாநிலங்கள்ல ஏன் பிரச்சனை இல்லை? ஆகவே இது வந்து அரசியலுக்காக செய்வதில்லை.
ஏன்னா பல்கலைக்கழகனுடைய வேந்தர ஆளுநர் இருக்காரு, ஆளுநர்கள் மாநிலங்களோட எப்பவுமே முரண்படுறாங்க, அதனுடைய தொடர்ச்சியாகவும் அது பார்க்கப்படும். அப்படிதான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. கேரளாலேயும் அந்த குற்றச்சாட்டு வருது, மேற்கு வங்கத்திலேயும் அந்த குற்றச்சாட்டு வருது, தமிழ்நாட்டிலையும் வருது.
இல்ல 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 நீங்க வந்து இல்ல இல்ல
ஆ
ஆளுநர் வந்து ஏன் ஆளுநர் வந்து ஆளுநர் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருந்தாங்களா, திமுக ஆட்சி காலத்தில் இருந்தாங்க.
இல்ல சார், இப்பவும் இருக்காங்க.
என்ன சொல்றாங்க, சில பல்கலைக்கழகங்கள்ல
ஆனா மோதல் போக்கு இந்த மூன்று மாநிலத்துல தானே இருக்கு, வேறு மாநிலங்கள்ல வரலையே, ஆளுநரோட பிரச்சனை வரலையே.
அது நீங்க பண்றது. கேரள அரசு கல்வித்துறை எப்படி இருக்குதுன்னு என்ன, நான் என்னை அஞ்சு நிமிஷம் கொடுத்தீங்கன்னா பேசுவேன். தமிழ்நாடு அரசு கல்வித்துறையில என்ன ஏழு வருஷத்துக்கு முன்னால பணம் வாங்கிட்டு சேர்த்தாங்களா இல்லையா துணைவேந்தர்?
உத்தரப்பிரதேஷ் கல்வித்துறை பற்றி பேசலாம்.
நாற்பது கோடி சார் கடைசியில் அண்ணா பல்கலைக்கழகம் நாற்பது கோடி பணம் வாங்கிட்டு போட்டதுங்க தமிழ்நாட்டுல. என்ன இப்படியா பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனம் போடுறது? ஆகவே இதையெல்லாம் சரி செய்ய வேண்டுமா இல்லையா? நாம வேணா தொலைக்காட்சி விவாதத்துக்கு பேசிக்கலாங்க. ஆகவே பல்கலைக்கழக மானிய குழு வந்து ஒரு பிரதிநிதியை சீனியர் அகாடமிஷியன் போடுவாங்கன்ட்டு.
இல்ல எல்லாமே சரிதான். கல்வித்துறை சீரமைக்கப்படணும்ன்றது மாற்று கருத்து இல்ல. அது இந்த மூணு மாநிலத்துல தான் சீர்கெட்டு போயிருக்கா. அதை தான் திரு பீட்டர் சொல்றாரு.
ஆமா, மூணு மாநிலத்துல தான் சார்.
நித்தி ஆயோக் கல்வியில எவ்வளவு தூரம் முன்னேறி இருக்கு தமிழ்நாடுங்கிறது சொல்றாங்கன்றாங்க. நீங்க சொல்லக்கூடிய சீரமைப்பு செய்யணும். ஆனால் அதிகார பகிர்வுங்கிறது அடிப்படை அம்சங்க சார். அதிகாரம் மாநிலங்கள்கிட்ட, மாநில உரிமை. ஏன்னா முதலமைச்சராக பிரதமர் இருந்தபோது, குஜராத் முதல்வராக இருந்தபோது மாநில உரிமையை தானே அதிகமாக முன்னிறுத்தினாரு, மாநில சுயாட்சியை பேசினாரு. இப்போ அதெல்லாம் குறைக்கப்படுதுங்கிறார் அவர். வரி வருவாயிலேருந்து எல்லாமே சொல்றாரு.
இல்ல இல்ல, எந்த எந்த விதத்துல சார் குறைச்சிருக்குது? எந்த விதத்துல குறைச்சிருக்குது சொல்லுங்க பாக்கலாம். கல்வித்துறை பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனது யாரு? காங்கிரஸ் அரசாங்கம் தான்.
ஆமா, தப்புன்றாங்களே அவங்களே. அவங்களே அது எமர்ஜென்சி டைம்ல கொண்டு போனது
ஆ
அப்ப திரும்ப கொடுங்க, இப்ப திரும்ப கொடுத்துருங்க.
தவறு, மாற்றி அமைக்கணும்னு சொல்றாங்களே.
இப்போ இப்ப திரும்ப
சரி, எல்லாரும்
தப்பான ஒரு விஷயத்த
கொடுத்துருங்க.
கேட்டு பேசுவோம்.
ஓகே சரி
சார் என்ன சார், ஒரு கல்வியாளராக என்னால சொல்ல முடியும் சார், பல மாநிலங்கள்ல துணைவேந்தர் நியமனங்கள் அரசியல் அடிப்படையில பண அடிப்படையில செஞ்சுட்டு இருக்குதுங்க.
ஓகே சார், மாற்று கருத்தே இல்லை சார்.
அதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும்.
அப்படியான விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் இருந்தன.
அது நான் எந்த கட்சின்னு சொல்லல.
ஆனால் இப்போதைய நியமனங்கள்ல அரசியலே இல்லையா, அரசியல் பார்வைகளே இல்லையா, அது தூய்மையாக நடைபெறுகிறதா, அதையும் நீங்க சேர்த்தே சொல்லுங்களேன்.
சார் கனகசபாபதி சார், நீங்க வந்து இப்ப கல்வியாளர் கல்வியாளர்ங்கிற முறையில உங்களை ரொம்ப மதிக்கிறேன்.
ஒண்ணு என்னால சொல்ல முடியும்.
ஆனா எந்த ஆட்சி காலத்துல யார் வந்து நாற்பது கோடி ரூபாய் வாங்குனாங்கிறத சொல்லாம நீங்க பொதுப்படையாக ஒரு விவாதத்துல இப்படி சொல்லிட்டு போறது கல்வியாளருக்கு அழகல்லங்கிற உணர்வையும் சேர்த்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.
இல்ல இல்ல நண்பர் நண்பர் ஜென்ராம் அவர்களே, நாம தனிப்பட்ட விவாதம் பண்ண வேண்டாம்.
சரி சரி
நீங்க ஒரு இடதுசாரி நபர் எனக்கு தெரியும்.
தனிப்பட்ட விவாதம் பண்ண வேண்டாம்னா நீங்க வந்து ஏன் அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை எப்படி பொது வெளியில வைக்க முடியும்?
என்ன பொது வழிங்க சார்? நான் சொல்றேன் பாருங்க,
இது இது பொதுவெளி இல்லையா?
மேக்சிமம் வைஸ் சான்சலர் சிபிஐ கேஸ்ல இருக்கிறது தமிழ்நாடு தான் சார்.
இது இது பொதுவெளி இல்லையா?
இல்ல இல்ல
தமிழ்நாடு
மேக்சிமம் வைஸ் சான்சலர்
பதில்
இல்ல அவரு
யார்
சிபிஐ கேஸ்ல
சொல்றேன் பதில் சொல்றேன்.
சரி.
மாட்டினது கரப்ஷனுக்கு தமிழ்நாடு தான் சார்.
கரெக்ட்.
அந்த அந்த தமிழ்நாடு தான்.
ஸ்பெசிபிக்கா சொல்லுங்க சார்.
உங்களுக்கு எல்லாரோட வைஸ் சான்சலர் பேரும் சொல்றேன்.
ஸ்பெசிபிக்கா சார், ஸ்பெசிபிக்கா சொல்லுங்க.
டைம் கொடுங்க, எல்லாரோட வைஸ் சான்சலர் யாரெல்லாம் சிபிஐல
சரி, நான்
ஸ்பெசிபிக்கா சொல்லுங்க சார்.
இருக்காங்கன்னு நான் உங்களுக்கு சொல்றேன்.
சொல்லவா? நான் சொல்லவா?
ஸ்பெசிபிக்கா சொல்லுங்க சார்.
நான் சொல்லட்டுமா?
நான் சொல்றேங்க, திராவிட மாடலை நான் சொல்றேன் உங்களுக்கு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.